இன்றைக்கு நாங்கள் இவ்வாறான ஒரு சட்டமூலத்தை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த சட்டமூலம் விவாதிக்கப்பட்டிருக்கின்ற போது எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கின்றது எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் உண்மையிலேயே இது தொடர்பிலான இது வந்து உண்மையிலேயே எங்களுடைய பிரச்சனை மாத்திரமல்ல இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனை அது மாத்திரமல்ல இது வந்து எங்களுக்கு சொந்தமான ஒன்று மாத்திரமல்ல முழு நாட்டுக்கும் சொந்தமான பிரச்சனை அப்ப அந்த சொந்தமான பிரச்சனையை அனைவரும் இதற்கு இந்த இந்த சட்ட ஏதுவான கருத்துக்களை வெளியிடுவதற்கு பதிலாக வேறுவிதமான பீதிகளை ஏற்படுத்துகின்ற பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற அது மாத்திரமல்ல எங்களுடைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற பல்வேறு நடவடிக்கைகளை விமர்சனம் செய்கின்ற அது சம்பந்தமாக அவதூறுகளை கட்டிவிடுகின்ற ஆகவே மாறியிருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கும் அப்ப அந்த வகையில் எனக்கு சற்று முன்பு இதில் கலந்து கொண்டு பேசிய ஒரு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டார்கள் இப்பொழுது தண்ணீருக்கும் ஆபத்து வந்துவிட்டது என்கின்ற ஒரு பீதி அது மாத்திரமல்ல அதில் எந்த விதமான உண்மை இருக்கின்றது இல்லை என்பதை சற்று நேரத்தில் நாங்கள் இந்த சபைக்கு அறிவிக்க இருக்கின்றோம் இந்த சவாரான வீதிகளை ஏற்படுத்துவதும் கூட எதிர்பார்ப்பது என்னவென்றால் வேறு எதுவும் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கிய எங்களுடைய பொருளாதாரத்தை பூண்டோடு அழித்து அது மாத்திரமல்ல இந்த எங்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் தாங்களுடைய சொத்துக்கள் நினைத்து தாங்களுடைய பாட்டன் பூட்டன் அப்பன் மாமன் மச்சான் எல்லாவற்றுக்கும் பகிர்ந்து கொண்ட அதன் மூலமாக கோடீஸ்வர குபேரர்களாக மாறிய நபர்கள் மாறிய நபர்கள் நமக்கு

கௌரவ அமைச்சர் அவர்களே நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட எடுத்து சொல்லலான்னு இருக்கேன் முழு மரியாதையோடு தான் நான் இதை சொல்லலான்னு இருக்கேன் கௌரவ டிவி சானக் அவர்கள் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபித்தார் ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் குரோமியம் வந்து பத்து எம்ஜியில் இருக்க வேண்டியது பதினாலு எம்ஜியில் இருக்குது அதுக்கு வந்து அவர் அமைச்சர் வசந்த சமரசிங் அவர்கள் வந்து நான் இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடறேன் அவர் அமைச்சர் வசந்த சமரசிங் அவர்கள் சொல்லியிருந்தாரு நான் திருப்பி அதுக்கு பதில் சொல்றேன் அதை நாங்க ஏத்துக்கிறோம் நீங்க வந்து மறுபடியும் அமெரிக்க ஆட்டம் உறுப்பினர் இல்ல உறுப்பினர் அவர்களே இல்ல இல்ல உறுப்பினர் அவர்களே தோட்ட மக்களை பத்தி இனிமேரி நீங்க பாசி நீங்க தோட்ட மக்களை பத்தி இனிமேல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை சரியா அதனால வெரி சாரி மன்னிச்சு கொள்ளுங்க நான் உங்களோட வாக்குவாதத்துக்குங்கிறது இந்த இடத்துக்கு வர இல்லை நானும் கேட்டா அவ்வாறான பிரீமியம் இருக்குமாக இருந்தால் அதன் ஊடாக அது உண்மையாக இருக்கும்போது அது உண்மையை நாங்கள் சொல்றதுக்கும் தயார் அதே நேரத்தில் அது அவ்வாறான ஒரு பீதியை எழுப்புகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை தான் சுட்டி காட்டினேனை தவிர வெறுமனே சும்மா சும்மா இதுகளை பத்தி நான் சொல்றது அதுக்கு வரல அதனால வேண்டி நீங்க இதை பத்தி அலட்டிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை தோட்ட தொழிலாளர்களை பத்தி பாக்குறதுக்கு நாங்க இருக்கிறோம் ஏண்டா தோட்ட தொழிலாளர் அன்றைக்கு உங்களை கை கழிவிட்டு இருக்காங்க ஏன்னா எங்க தோட்ட தொழில் துறை ஏன்னா தோட்ட தொழில் துறை அமைச்சர் இருக்கிறார் இன்றைக்கு சமத்து வித்யாரத்ன அவர்கள் அந்த வேலையை நல்ல முறையில் பார்த்து கொண்டு செல்கின்றார் அப்ப அதனால வேண்டி அது சம்பந்தமாக நீங்கள் வெறுமனே அலட்டிக் கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்